அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசினியர்களுக்கு புதனின் ஆட்சி வீடான மிதுன ராசியில் முக்கூட்டு கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த ஆனி மாதம் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது? குறிப்பா பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடிவதற்குள் உங்களுடைய வாழ்வில் இவை நடந்தே தீருங்க. குறிப்பா இந்த ஆனி மாதம் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் செவ்வாயும், ரிஷபத்தில் குரு பகவானும், மிதுனத்தில் சூரியன் சுக்கிரன் புதனும், கன்னிராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில விருச்சிக ராசியை சேர்ந்த விசாகம் நான்காம் பாதம் முதல் அனுஷம் கேட்டை வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த ஆனி மாதத்தை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசினியர்களுக்கு குரு, சுக்கிரன், செவ்வாய், புதன், கேது ஆகியோர் உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிக்கிறாருங்க. இதனால் பண வசதிக்கு எந்த ஒரு குறையும் இருக்காதுங்க. இதனால் பணப்பற்றாக்குறை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. பணவரவு இருப்பதற்கு ஏற்ப வீண் செலவுகள் ஏற்படுமா என்று கேட்டீங்கன்னா நிச்சயமாக வீண் செலவுகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. செலவுகள் என்பது கட்டுக்கடங்கி இருக்குங்க. குடும்பத்தில் நிகழும் சுப நிகழ்ச்சிகளுக்கான நிச்சயதார்த்தம், திருமணம், மகப்பேறு போன்ற மன மகிழ்ச்சியை ஏற்படுத்தும் காரியங்கள் குடும்பத்தில் நடைபெறக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த ஆனி மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. விருச்சிக ராசினியர்களான உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு சப்தமஸ்தானத்தில் குரு சுபபலம் பெற்று விளங்குவதால் விருச்சிக ராசியில் பிறந்துள்ள அனைவருக்குமே விவேகமா விவாகமான பெண்மணிகளுக்கு புத்திரபாக்கிய யோகம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த ஆனி மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுடைய ராசி பிரகாரம் அர்த்தாஷ்டகத்தில் சனி பகவானும் அஷ்டமத்தில் சூரியனும் நிலை கொண்டுள்ளதால ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது மிக மிக அவசியங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது தேவையில்லாத வீண் விரய செலவுகள் ஏற்படாமல் இருக்க உதவுங்க. விவாக முயற்சிகள்ல எளிதில் கை கொடுங்க. வெளியூர் பயணங்களின் போது எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டுங்க. இரவு நேரங்கள்ல வாகனம் ஓட்டுவதை தவிர்ப்பது மிக மிக நல்லதுங்க. சிறு அலட்சியமும் விபத்தில் கொண்டு போய் விடக்கூடும். இத்தகைய தருணங்கள்ல கிரக நிலைகள் நம்மளை எச்சரிக்கும் பட்சத்துல அதற்கு தகுந்தாற்போல் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது அவசியமானதா அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த சிறு சிறு சண்டை சச்சரவுகள், தேவையில்லாத வீண் வாக்குவாதங்கள் அனைத்துமே நீங்கி குடும்பத்தில் ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது. பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பினை இப்போது நீங்க எதிர்பார்க்கலாங்க. இத்தருணங்கள்ல உங்களுக்கு அதிக முன்னேற்றங்கள் நிறைந்த ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். பொருளாதார முன்னேற்றத்திற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் விருச்சிக ராசியினருக்கும் கூட பல முன்னேற்றங்கள் நிறைந்த ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாக உறுதியளிக்குதுங்க. விருச்சிக ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நிகழ இருக்கும் ஆனி மாதம் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அர்த்தாஷ்டகத்தில் சனி பகவானும் அஷ்டம ராசியில் சூரியனும் சஞ்சரிப்பதால அலுவலக பணிகளின் மிகவும் கவனமாக இருப்பது அவசியங்க. ஏனால் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு சிறு தவறு பெரிய பிரச்சனையில் கொண்டு போய் விடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. நீங்கள் பாடுபட்டு உழைத்தாலும் கூட மேலதிகாரிகளை உங்களால் திருப்தி செய்ய முடியாதுங்க. அதனால நீங்கள் சற்று உணர்ச்சி வசப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரியான தருணங்கள்ல உங்களுக்கு பொறுமை மிக மிக அவசியங்க. சில தருணங்கள்ல பணிகள் வெறுப்பு ஏற்பட்டு வேலையை விட்டு விலகலாம் என்று கூட உருவாகலாங்க. இத்தகைய தருணங்கள்ல தான் பொறுமையை இழக்காமல் இருப்பது மிக மிக அவசியங்க. அதே போல சக ஊழியர்களுடன் சற்று அனுசரித்து நடந்து கொள்வது நல்லதுங்க. பணிகள்ல பொறுப்பு நிதானம் மிக மிக அவசியங்க. உணர்ச்சி வசப்பட்டு தவறான முடிவுகளை எடுத்தால் எதிர்காலத்தில் அவதிப்பட வேண்டியிருக்குங்க. இப்போது வளைந்து கொடுத்தால் நல்ல காலம் வரும், நிமிர்ந்து கொள்ளலாங்க. இது மாதிரியான நேரங்களில் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. விருச்சிக ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு நிகழ இருக்கும் ஆனி மாதம் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சந்தை நிலவரத்தை வாரந்தோறும் ஆராய்ந்து பார்த்து அதற்கேற்ப உங்களுடைய உற்பத்தியை அளவோடு வைத்துக் கொள்வது நல்லது என கிரகநிலைகள் சுட்டிக்காட்டுதுங்க. சூரியன், சனி பகவான், ராகு ஆகிய மூவருமே உங்களுக்கு சாதகமாக இல்லைங்க. அதனால வியாபாரத்தில் பல பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க நேரிடுங்க. பல வழிகள்லையும் பண விரயமாகுங்க. சக கூட்டாளிகளினாலும் பிரச்சனைகள் உண்டாவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. சந்தை நிலவரம் அடிக்கடி மாறுவதால உங்கள் சரக்குகளுடைய விலையை முன்கூட்டியே நிர்ணயிப்பதில் சிரமங்கள் ஏற்படுங்க. அதே போல இந்த தொழில் மற்றும் வியாபாரத்தில் உங்களுடைய முதலீடுகளுக்கு அகலக்கால் வைக்க வேண்டாங்க. எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அனுபவம் உள்ளவர்களிடம் ஆலோசித்து அதற்கு பிறகு முடிவுகளை எடுப்பது நல்லது. ஒரு சிலருக்கு வெளிநாட்டு நிறுவனங்களின் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாக இருக்குதுங்க. இதனால் லாபம் அதிகரிக்க இருக்கு. இதனால் பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெறுவதும் மட்டுமில்லாமல் தொழில் மற்றும் வியாபாரத்தை அது அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்வதற்கான முயற்சிகளிலும் வெற்றி காணக்கூடிய ஒரு தருணமா இந்த ஆனி மாதம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குது. விருச்சிக ராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு நிகழ இருக்கும் ஆனி மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சுக்கிரன் அனுகூலமாக இருப்பினும் சனி உள்ளிட்ட மற்ற கிரகங்கள் சாதகமாக இல்லைங்க. வாய்ப்புகள் குறையுங்க. வருமானம் எதிர்பார்க்கும் அளவிற்கு இருக்காதுங்க. வீட்டு வேலை ஊழியர்களினால் பிரச்சனைகள் ஏற்படக்கூடுங்க. அதனால் தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் அனுகூலமற்று இருக்கும் பட்சத்தில் உங்களுடைய நற்பெயருக்கு பங்கம் ஏற்படக்கூடும். நபர் யார், எதிரி யார் என்பதை அறிந்து கொள்ள முடியாதபடி மனதில் ஏமாற்றமும் வேதனையும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. கூடுமான வரையில் பிறருடன் நெருங்கி பழகாமல் இருப்பது மிகவும் அவசியம் என்பதை கிரகநிலைகள் எடுத்து காட்டுதுங்க. அது மட்டுமில்லாம விருச்சிக ராசியை சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் கட்சியில் ஆதரவு நீடிக்குதுங்க. மக்களிடையே செல்வாக்கு அதிகரிக்குங்க. இப்படிப்பட்ட சந்தர்ப்பங்களை பயன்படுத்தி கட்சியில் நீங்கள் உங்களுக்கென்று ஒரு தனி இடத்தை தக்க வைத்துக் கொள்ள சிறந்த ஒரு காலகட்டமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. விருச்சிக ராசியை சேர்ந்த மாணவ மாணவியருக்கு நிகழ இருக்கும் ஆனி மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த மாதம் முழுவதுமே வித்யாகாரகரான புதன் பூரண சுபபலம் பெற்று உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிக்கிறாருங்க. படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுங்க. உயர்கல்விக்கு உங்களுடைய விருப்பப்படி இடம் கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாம தற்போது நடைபெற்று வரும் தசாபக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்துல பலருக்கு ஸ்காலர்ஷிப் கிடைப்பதற்கும் சாத்தியக்கூறுகள் உள்ளது. கிரகநிலைகள் எடுத்துக்காட்டுது. வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி கற்பதற்கு ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை நீங்க மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. விருச்சிக ராசியை சேர்ந்த விவசாயத்துறையினருக்கு நிகழ இருக்கும் ஆனி மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது பூமிக்காரகன் சுபபலம் பெற்று திகழ்வதால் விளைச்சலும் வருமானமும் மனதில் மகிழ்ச்சியை ஏற்படுத்துங்க. அடிப்படை வசதிகளான தண்ணீர், உரம், இடுபொருட்களாகிய விதை போன்றவை எளிதில் கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய விவசாயத்துறைக்கு தேவையான உதவிகள் அரசாங்கத்திடமிருந்து கிடைப்பதால் உங்களுக்கு ஆதரவு நிறைந்த ஒரு மாதமாக தான் இந்த ஆனி மாதம் அமைஞ்சிருக்குது. விருச்சிக ராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு நிகழ இருக்கும் ஆனி மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது குரு சுக்கிரன் ஆகிய இருவருமே உங்களுக்கு அனுகூலமாக நிலை கொண்டிருக்காருங்க. குடும்ப சூழ்நிலை மன நிறைவை அளிக்கும். குடும்ப நிர்வாகத்தில் பிரச்சனை இருக்காதுங்க. வேலை பார்க்கும் பெண்மணிகளுக்கு அலுவலக சூழ்நிலை மன நிறைவை அளிக்கும் விதமா அமையிருக்குது. இருந்தாலும் கூட இத்தருணங்கள்ல சற்று ஏதாவது ஒரு விதத்தில் கவனக்குறைவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. குறிப்பா விருச்சிகராசினருக்கு அர்த்தாஷ்டகத்தில் சனி பகவானும் அஷ்டமத்தில் சூரியனும் நிலை கொண்டிருப்பதால் கடின உழைப்பையும் அலைச்சலையும் குறைத்து கொள்ளுங்க. விலை மலிவான தரைக்குறைவான உணவகங்களை தவிர்ப்பது மிக மிக நல்லதுங்க. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது மிகவும் அவசியம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. விருச்சிகராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சூரியனார் கோவில் தரிசனம் மிகச்சிறந்த ஒரு பரிகாரமா அமையுது விருச்சிகராசினியர்கள். இதனால் எண்ணற்ற முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.